ஜூலை இருபத்தி நான்கு சித்தி விநாயகம் வாசிப்பவர் சுபாஜினி விலங்கு பண்ணை விளக்குகள் கரடி போக்கு சந்தியில் ஜெகஜோதியாக எரிந்து கொண்டிருந்தது மாலையாகியும் சூரிய வெப்பத்தின் வெக்கை தாங்க முடியவில்லை அந்த கொடூர வெப்பத்திலிருந்து விடுபட குடும்பம் குடும்பமாக மக்கள் இரணை குளத்திலிருந்து நீர் பாய்கிற கரடி போக்கு வாய்க்காலுக்குள் பாய்ந்து நீந்திக் கொண்டிருந்தனர் பண்ணை வேலையாட்கள் தனித்தனி அறைகளில் ஏசி எனப்படும் குளிரூட்டியில் காய்ந்தார்கள் கட்டற்ற மின்சார பயன்பாடும் குளிரூட்டிகளில் உபயோகிக்கப்படும் விசவாயுவும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி ஓசோன் படலத்தை உடைத்து போடுகின்றன அந்த வடிகட்டாத சூரிய வெப்ப கதிரலியால் பூமி நாசமாகிறது என்று சொல்பவர் எவரையும் நம்பாதவர்கள் போல இந்த மனிதர்கள் தம் பாட்டிற்கு கருமமாற்றிக் கொண்டிருந்தார்கள் கனடாவின் நயகரா நீர்வீழ்ச்சியை சிறுவயது முதல் பார்த்து மகிழ்ந்திருந்த விலங்கு பண்ணை முதலாளியான ஸ்டெஃபனி கரடி போக்கின் வாய்க்கால் குளிப்பையும் இந்த மனிதர்களையும் வியப்போடு பார்த்தபடி வாய்க்கால் கரையோரம் நடந்து கொண்டிருந்தாள் அவளோடு அவளின் லாப்டடோர் இன நாயான அமாயாவும் கூட நடந்து கொண்டிருந்தது கடலில் போகிற கப்பல் தன்னளவு நீரை இடம்பெயர்த்தே கடலில் மிதக்கிறது அதேபோல் நீந்தும் மனிதரும் தன்னளவு நீரை இடம்பெயர்ப்பார் இது ஆக்கிமிடிசின் பௌதிக விதி என்று கூறியபடி தன் இளம் மனைவியை கைகளால் தூக்கி தண்ணீரில் போட்டு நீச்சல் பழக்கினான் கணேசன் அவர்களது ஜல கீரடியை அவர்களது சிறுபிள்ளை கரையோர தண்ணீரில் நின்று வேடிக்கை பார்த்தது நெடுநேரமாக நீச்சல் பயிற்சியில் மும்முரமாக இருந்த அந்த தம்பதிகளை நோக்கி அவர்களது குழந்தை பொறுமை இழந்து நடக்கவும் வாய்க்கால் நீர் குழந்தையை இழுத்துச் சென்றது குழந்தை வாய்க்காலில் மூழ்கி நீர் குடித்து வீறிட்டு அலறிய சத்தம் தம்பதிகள் காதில் விழவில்லை ஸ்டெஃபனியோடு இருந்த அமாயா நாய் வெடுக்கென்று நீரில் பாய்ந்து அலையில் அடிபட்டுச் செல்லும் குழந்தையின் சட்டையில் கவ்வி கரைக்கு இழுத்து வந்தது சனங்கள் கூடினார்கள் நாயின்ற பல்லுப்பட்டிருக்கோ என்று பாருங்கோ நாய் நகமும் பொல்லாத விஷம்தான் கூட்டத்தில் ஒரு பெண் கூறினாள் மிருக சாதிக்கும் அறிவிற்குத்தான் என்றான் இன்னொருவன் அதின்ற வாயையும் தலையையும் பார்க்க இது விசர்நாய் போல கிடக்கு விசர்நாய் கடித்தாய் தொப்புளை சுற்றி இருபத்தி நாலு ஊசியல்லே போடணும் என்றவனை பார்த்து வெள்ளைக்காரை வளர்க்கிற நாய் எப்படி விசராய் போகும் அவள் காதல இதைக் கேட்டால் உனக்கு என்றான் பக்கத்தே நின்று மற்றொருவன் குளித்து கொண்டிருந்த பிள்ளையின் தாயும் தந்தையும் ஸ்டெஃபனியின் நாயையும் அந்த வெள்ளைக்காரி ஸ்டெஃபனியையும் புகழ்ந்து தள்ளினார்கள் வெள்ளைக்காரர்களைப் போலவே வெள்ளையர்கள் வளர்க்கிற நாய்க்கும் நல்ல அறிவப்பா நல்ல வளர்ப்பு மனுஷர் மாதிரி நீந்தது இது இல்லை தானே என்றாள் வெள்ளேந்தியாக பிள்ளையின் தாய் கனடா நாயல்லே அதே கடிக்குது என்றான் கணவன் காப்பாற்ற வக்கெட்டு பிள்ளையை வாய்க்காலின் அலை இழுத்துச் செல்வதை வேடிக்கை பார்த்த சுயநலம் கொண்ட இந்த மனிதர்கள் ஆளுக்கால் புலம்பிக் கொண்டிருந்தார்கள் வெற்று புலம்பல் உள்ள இந்த மனிதர்கள் எல்லோரும் உயர்த்தினையாம் காப்பாற்றிய நகை அகறினையாம் அவ்வாறுதான் மனித பள்ளிக்கூடங்கள் மனிதருக்கு கற்றுக் கொடுக்கின்றன உண்மையில் ஆதி மனிதரும் அவர்கள் மூதாதியரும் விலங்குகள் என்பதை அவர்கள் எளிதில் மறந்து போகின்றார்கள் சிங்கம் புலி வீரத்திற்கு ஜானை குதிரை தலத்திற்கு மானும் மயிலும் மென்மைக்கும் பெண்மைக்கும் நீ அவள் கிற்குன்ற மிருகங்களின் உடம்புகளை மனிதரோடு கவி பாடுகிற நிர்மிக்கள் என்று எறும்பை கூட கிரேக்க கடவுளாக்கிய விலங்குகளை பறவைகளை கடவுள்களின் வாகனங்களாக்கி மகிழ்கின்ற இந்த மனிதர்கள் அந்த விலங்குகளையே கொன்று தின்கின்ற பொல்லாத காரியவாதிகள் கோபத்தோடு திரும்பிய அமாயாவிற்கு தலையை தடவியபடியே டென்டாஸ்டிக்ஸ் எனும் நல்லுணவு கொடுத்தாள் ஸ்டெஃபனி நாய் நாலு காலம் நிலத்தில் பரப்பி நன்றி சொல்லிவிட்டு பண்ணைக்கு சென்றது எல்இடி நியூன் வெளிச்சம் சூழ் விலங்கு பண்ணையில் புரோயிலர் கோழி வதிவிடத்தில் பெரும் சத்தமாக இருந்தது வியாபாரத்தை கூட்ட மலிவு விலைகளில் இறைச்சி வித்தனையாகிக் கொண்டிருந்தது இப்போதெல்லாம் இறைச்சி சாம்பிளை சமைத்து சாப்பிட கொடுத்து விலங்கு பண்ணையில் விசேடமாக சனிக்கிழமை மாலைகளில் பாபிக்யூ எனப்படும் இறைச்சி வாட்டும் கொண்டாட்டம் நடைபெறுகிறது போவோர் வருவோர் அதை ரசித்து ருசித்து சாப்பிடுவார்கள் வாங்குவோர்கள் வாங்கி செல்வார்கள் வாய் பேசா விலங்குகள் தன்னினம் கொலைபட்டு அழிவதையும் மனிதர்களின் அநியாயங்களையும் கூண்டிலிருந்து பார்த்து கதிகலங்கம் புராய்லர் கோழிகளை உரித்து மசாலா தடவி இரும்பு கம்பிகளில் கொழுவி பாபிக்கு தட்டில் போட்டு பரவி தீ மூட்டி வாட்டி எடுத்து கொண்டிருந்தார்கள் பம்பி தொடைகள் வெந்து கொண்டிருந்தன சாப்பிட்ட பலரும் வாட்டிய இறைச்சி அருமை என்றார்கள் இந்த புராய்லர் கோழி இறைச்சி சக்கு சக்கு என்று கொஞ்சமும் ருசியும் இல்லை சத்தும் இல்லை பிளாஸ்டிக்கை திண்டது போல கிடக்கு என்றான் மூலையில் புரோய்லரை திண்டு வேலை இதை சாப்பிட்ட எங்கள் இந்த சிறுமிகள் ஏழு எட்டு வயதிலேயே பூப்பெய்துகள் இதை சாப்பிட்டால் உடம்பு வைத்து சாக வேண்டியதுதான் நூறு வயது வரை இருக்கிறவர் நடு வயதிலேயே மாரடைப்பால போறது இந்த கோதாரிகளாலதான் ஆளுக்கால் எழுந்த பாட்டிற்கு கருத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அநியாயமாக அந்த கோழிகளுக்கு ரசாயன நச்சு தீவனங்களை கொடுத்து அவற்றை பிறந்து நாலைந்து நாட்களிலேயே பெரும் கோழிகளாக்கி விடுகின்ற இந்த தீய மனிதர்கள் கோழிகளின் மேலேயே குற்றம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் கோழிகள் இறைச்சிக்காக மட்டும் வளர்க்கப்படும் பாவப்பட்ட ஜென்மங்கள் பண்ணைகளில் அவை ஐந்து அல்லது ஆறு வாரங்கள் இருக்கும்போதே போதே படுகொலை செய்யப்படுகின்றன இந்த பாலும் கொடும் புவியில் இந்த வகை கோழிகளின் துன்பத்தை பெரும்பாலும் எவரும் கண்டுகொள்வதில்லை ஏனென்றால் மனிதர் அனைவரும் உண்டு கொழுக்கிற ஆனந்த உணவு அது குறுகிய காலத்தில் இயற்கைக்கு மாறாக உடனேயே உடலை பெரிதாக்கவல்ல ரசாயன ஹார்மோன்களால் வளர்க்கப்படும் இக்கோழிகள் பண்ணைகளில் மிகச் சொற்பகால வாழ்க்கையோடு கொலைப்படுகின்றன பிராய்லர் கோழி ஒருபோதும் சூரியனையோ பகல் வெளிச்சத்தையோ கண்டறியாதது நல்ல காற்றை சுவாசித்தறியாது தன் பெற்றோரை பார்க்காதது ஜீவன் கொலைக்காக படைக்கப்பட்டது என்பதையும் வாழ்வின் இறுதி தருணங்களில் இவை சந்திக்கின்ற கொடூரமான கொலைக்களத்தில் மனித பதர்கள் வரும் இதுவரை பாடியதில்லை உயிரோடு வதைப்படும் இவற்றின் கசாப்பு கூடத்தை இவை அடைந்ததும் மூச்சிறக்க தலைகீழாக கட்டப்பட்டு தொங்கவிடப்படும் நீரம் உலகின் எல்லா பயங்களதும் மொத்தமான கொடூரத்தின் நீரம் அவற்றின் தொண்டை அறுத்தறிவதற்கு முன்னதாக சுடுநீரில் உயிரோடு அமைக்கி மின்சார குளியல் செய்கிற கொடூரத்தை இந்த உலகில் எவரும் அனுபவிக்கிறார் இத்தகு கொடூரத்தின் உறைவிடமான மனிதர்கள்தான் அன்பின் உறைவிடமாம் அகிம்சையின் திருவுருவாம் கோழி வளர்ப்பவரோ கோழிகள் மேயும் நிலம் சரியில்லை அதனால் தான் சத்துள்ள ரசாயன தீவனம் கொடுக்கின்றோம் என்கிறார் மேயின் நிலம் ஏன் சரியில்லை என்று கேட்டால் நல்ல மழை இல்லை அதனால் புழுப்பூச்சி பூச்சி வழி இல்லை என்கின்றார் நல்ல மழை ஏன் பெய்வதில்லை என்று கேட்டால் நாட்டில் நல்லாட்சி இல்லை அதனால் நல்ல மழை இல்லை என்கின்றார்கள் ஏன் நல்லாட்சி இல்லை என்றால் நல்ல ஜனாதிபதி இல்லை அதனால் நல்லாட்சி இல்லை என்கின்றார்கள் நல்ல ஜனாதிபதி ஏனில்லை என்றால் தேர்வு செய்ய நல்ல மக்கள் இங்கில்லை என்கின்றார்கள் ஜனாதிபதியாவதற்கு யாருக்கும் நாம் வாக்கு போட மாட்டோம் என்கின்றார்கள் இன்னும் சிலர் அப்போ வாக்குரிமை உங்களுக்கேனென்றால் பதில் சொல்ல தெரிவதில்லை யாரின் பிழை என்றால் எவருக்கும் ஏதும் சொல்ல தெரிவதில்லை மாற்றம் ஒன்றே வழியென்று எல்லா வழிகளையும் அடைத்துவிட்டு நிற்கின்றார்கள் அவர்கள் எல்லோரும் ஒவ்வொருவரை குற்றம் சொல்லி தாங்கள் தாங்கள் தப்பித்துக் கொள்கின்றார்கள் பாபிக்கு சாப்பிட வந்தவர்கள் விலங்கு பண்ணியை பார்வையிட உள்ளே சென்றார்கள் விலங்குகளுக்கு கடும் கோபம் எங்கள் இறைச்சியை தின்ற வாயோடு வந்துட்டானுங்க நம்மை வேடிக்கை பார்ப்பதற்கு கெட்ட பயலுக கழுதை வாய்விட்டு அலறியது மற்றிய மிருகங்கள் அதற்கு வழிமொழிந்தன உலகில் அதிக சத்தமாக ஒலி எழுப்பும் விலங்கு எங்கட இந்த கழுதை இல்லை எங்கட அரசியல்வாதிகள் தான் மூலையில் தன் சட்டைகளை பீத்து தாடியை தலையை தன் கூரிய நகங்களால பிராண்டியபடியே மிருகங்களோடு மிருகமாக உட்கார்ந்திருந்த பைத்தியக்கார சோமன் சொன்னான் மிருகங்கள் வேறு இனத்தோடு சேர்ந்து புணர்வதுண்டா அவ்வாறு இணைந்து இனப்பெருக்கம் செய்யுமா இந்த மேனிசர் செய்கிறாரே இங்கே அப்பாவி பெண்களை வேட்டையாடுவது சட்டை போட்ட மிருகமான மனிசர் தானே அவன் கரகரத்த குரலில் பேசினான் அவன் குரலில் வெறும் வெறுப்பு மட்டுமே எஞ்சி கிடந்தது எனக்கு ஒரு கனவுண்டோ இந்த விலங்குகளும் நாமும் ஒன்றாக ஒரே மேசையில் உட்கார்ந்து சாப்பிட வேணும் விலங்குகளும் பறவைகளும் என்னோட அர்த்தமுள்ள ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேணும் அவன் அழுதான் மூளையில் கிடந்த புல்லாங்குழலை எடுத்து வாசித்தான் மரக்கிளையில் மரங்கொத்தி ஓட்டை போட அதற்குள் காற்று உள்நுழைந்து ஓசை எழுப்ப அதைக் கண்ட மனுசர் தான்தான் இசையே கண்டுபிடிச்சது என்கின்றான் எல்லோரும் திருட்டு பயல்கள் விலங்கு பண்ணைக்கு வந்தவர்கள் அந்த பைத்தியக்கார சோமனை ஒரு கேவலமான பிறவியாக பார்த்தபடி நகர்ந்து போனார்கள் உண்மையில் அவன் இவர்களை விட ஞானம் உள்ளவனாக இருந்தான் உள்ளவனே இங்கு பைத்தியம் என்று முத்திரை குத்தப்படுகின்றான் உண்மையான பைத்தியங்களே மனிதர்களாக இங்கு உலவுகின்றன இந்த மிருகங்கள் சரியான பாவம் மாதிரி வெயில் வக்கையில் கிடந்து புழுங்குதுகள் அங்க பாருங்கோ எருமத்தலையில் காகம் இருக்கிறத இந்த என்ன வடிவா பஞ்சுப்பட்டி மாதிரி கோழி குஞ்சுகளை வாயில் கோழித்துண்டை மன்றபடியே அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசி சிரித்து விலங்குகளை பார்த்து பார்த்து மகிழ்ந்து கொண்டாடினார்கள் ஆனால் விலங்குகளுக்கோ நாம் பிறந்து பல பில்லியன் ஆண்டுகள் கடந்தும் இந்த புவியில் மிருகங்கள் பறவைகள் இன்னும் விடுதலை பெறவில்லை இன்றும் பிரிவினையின் சூழ்ச்சிகளாலும் பாகுபாட்டின் சங்கிலிகளாலும் நித்த கொலைகளாலும் எம் வாழ்வு முடங்கி கிடக்கிறது மிருகங்கள் மனிதருக்கானவை என்கிற மத வாசகங்கள் இன்னும் மாற்றப்படவில்லை இத்தனை வருடங்களுக்கு பின்னரும் ஒரு தனித்த பண்ணையில் பட்டினி வயிற்றோடு உணவிற்காக மனிதரின் கை பார்த்து நிற்கின்றோம் நாம் கரடி வயல்களில் ஒரு நாள் மனிதர்களை உளவில் பூட்டி நாம் உழ வேண்டும் என்று எனக்கு ஓர் கனவி இருக்கிறது தோழர்களே டெப்பிசாரத்துக்குள்ளும் அடக்குமுறையின் நெருக்கு வாரத்துக்குள்ளும் தத்தளிக்கும் எங்களுக்கான சுதந்திர நாள் ஒரு நாள் நிச்சய மலரும் என நான் கெனவு காண்கின்றேன் தோழர்களை அந்நாளில் எனது விளக்கு தோழிகளும் தோழர்களும் பறவை தோழிகளும் தோழர்களும் இந்நாட்டில் சுதந்திரத்தோடு நிச்சயம் வாழ்வார்கள் என்று நான் கெனவு காண்கின்றேன் இந்நாட்டின் கொடிய இனவெறியர்களான மனிதர்களை அழித்து எல்லா மிருகமும் பறவைகளும் கைகோர்க்க ஒற்றுமையாக ஒன்றுணையும் காலம் விரைவில் வரும் என்றான் பன்றி தலைவனான தேவன் இன்று இவங்கள் சொல்லுகிறாங்க வெயில் கொடுமையில நாங்கள் பரிதவிக்கிறோமாம் பார்த்தா தங்களுக்கு பாவமாக இருக்கிறதா மரங்களை வெட்டி நெகிழியால் பூமியை நாசமாக்கி காற்றை மாசுபடுத்தி இரசாயன குண்டுகளை விதைத்து நிலத்தையும் நாட்டையும் பால்பட பண்ணி மிருகுவதை செய்கிற இந்த கொடிய பாதகர்களின் நடிப்பு கதைகளை கேட்டியலே படுத்திருந்த எருமை கோபத்தோடு சொன்னது நாம் குடிக்கிற தண்ணீரில் இரசாயன உரங்களையும் நச்சு கிருமி கொல்லிகளையும் உடல் பெருக்கும் ரசாயன கலவைகளையும் கலந்தவர்கள் இவர்கள் இயற்கை தந்த இந்த தண்ணீரில் கண்ட கண்ட ரசாயன கழிவுகளையெல்லாம் கலந்து அனைத்தையும் கேடாக்கி இந்த அழகான பூமியை அழிய செய்ய துடிக்கிற பேய்கள் இவர்கள் தாங்கள் குடிக்க போத்தல் தண்ணீர் நாங்கள் குடிக்கிறது இந்த சாக்கடை சேற்று நாற்றத்தோடு சொல்லி பாவம் பார்க்கிறான்களா என்னடா கூத்து இது நல்ல நடிகர்களடா சாமி எனக்கு இவன்களை எல்லாம் பார்த்தா அப்படியே இதிலேயே என் கொம்பால குத்தி கொள்ள வேணும் போல கிடக்கு என்றது தப்பியே அதன் கொம்பில் இருந்த காகம் இந்த அயோக்கிய பயல்களை அணுகுண்டு போட்டு அழிக்க வேணும் என்று நான் சொன்னால் நீங்கள் யாரும் கேட்கிறீர்களே தமக்கு ஆறறிவாம் எங்களுக்கு ஐந்தறிவாம் என்கிற இவங்களை உன்னான இந்த மனசங்களால இந்த பூமிக்கோ எங்களுக்கோ என்ன நன்மை காகம் சுற்றி நின்ற விலங்குகளை பார்த்து கேட்டது சொந்தங்களின் அம்சமாக நாங்கள் இருப்பதாகவும் அவர்களின் நினைவு நாட்களில் மட்டும் எங்களுக்கு சோறு வைத்தால் தங்களின் மூதாதைகள் சாப்பிட்டுடும் என்று நினைக்கிற முட்டாள்கள் இவர்கள் அப்படியென்றால் ஒவ்வொரு நாளும் எல்லோ தங்களின் மூதாதைகளுக்கு சாப்பாடு போட வேண்டும் மாட்டுக்கறி மட்டன் குழம்பு எலும்பு ரசம் கோழி பிரியாணி குடல் கறி ஈரல் பொரியல் மட்டன் ரோல்ஸ் என்று நம்மை போன்ற மிருகங்கள் பறவைகளை எல்லாம் கொள்கிற வெட்டி சாய்த்துச் சமைக்கிற இவங்கள் எங்களுக்கு கா கா என்று கூப்பிட்டு மரக்கறியோடு சோறு வைக்கிறது என்பது உலகின் எத்தனை ஏமாற்றும் பொய்யும் காகம் கோபப்பட்டது குடியினாலும் போதையினாலும் உருவாகி ஏமாற்றாலும் பொய்யாலும் வெளிவேச நடிப்பாலும் நடமாடுகின்ற கிருக்கு வியாபாரிகளான இவர்களுக்கு யார் மனிதர் என பெயர் சூட்டினார்கள் என்று தெரியவில்லை மனிதர் தன் சுயநலத்திற்காக உலகின் ஜாரின் நலங்களையும் புசிக்க தயங்காத மகா அயோக்கியர் இந்த மனிதரை தாண்டிய எந்த அயோக்கிய அபாயகரமான விலங்கும் உலகில் இல்லை மிருக வேட்டையை மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த மனிதருக்கு எதிரான எங்களின் மனித வேட்டை எப்போது நாம் இருவேறு உலகங்களுக்கிடையே கிடந்து போராடிக் கொண்டிருக்கிறோம் ஒன்று எம்மை அளிக்கிற மனித உலகு அது மரித்துக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது மற்றியது எங்களின் புரட்சியால் மலரவிருக்கிற விலங்குலகு அதுதான் இனியும் தனியா தாகம் மிருகங்கள் ஒன்றையொன்று அர்த்த புஷ்டியோடு பார்த்தன தொடரும் நன்றி